அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் அஜித்குமாருடைய நடிப்பில் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கி வெளிவந்திருக்கிற படம் good bad ugly. நல்லவங்களுக்கு அவன் குட்டு, கெட்டவங்களுக்கு அவன் பேடு, கேடு கெட்டவங்களுக்கு அவன் அக்லி அப்படிங்கிற மாதிரி ஒரே மனிதன், அவனுக்குள்ளே நல்ல குணமும் கெட்ட குணமும் கேடுகெட்ட குணமும் இருக்குது. ஆனால் அவன் அதை எந்த நேரத்தில் வெளிப்படுத்துகிறான் அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இந்த படம் வெளியாயிருக்கு. இது வரைக்கும் அஜித் அவர்களுக்கு வந்து எத்தனையோ இயக்குநர்கள், எஸ்.ஏ. சூர்யா தொடங்கி ஏஆர் முருகதாஸில் தொடங்கி எத்தனையோ இயக்குநர்கள் வந்து அஜித் அவர்களை வந்து இயக்கியிருக்காங்க. ஆனால் ஒரு ரசிகன் அஜித் அவர்களை வந்து ஆரம்ப காலம் தொட்டு பார்த்து பார்த்து அவருடைய முகவரியை பார்த்து, அவருடைய அமர்க்களத்தை பார்த்து, அவருடைய வாலியை பார்த்து, அவருடைய அட்டகாசத்தை பார்த்து, அவருடைய விடாமுயற்சியை பார்த்து, எல்லா பழைய படத்தையும் பார்த்த ஒரு ரசிகை அவரை படமாக எடுத்தா, அவரை வச்சு படம் எடுத்தால் எப்படி இருக்கும்? இந்த எல்லா படங்களுடைய ரெஃபரன்ஸும் இந்த படத்தில் இருக்குது. திடீர்னு வாலியோட ரெஃபரன்ஸ் வருது, அமர்க்கள ரெஃபரன்ஸ் வருது, பில்லாவோட ரெஃபரன்ஸ் வருது, அட்டகாசோட ரெஃபரன்ஸ் வருது, இப்படி பல படங்களோட ரெஃபரன்ஸ் வருது. இப்போ எல்சியூ மாதிரி இது வந்து ஆதிக் ரவிச்சந்திரனுடைய ஒரு கனெக்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் அஜித்து ஒரு 10 படி சொல்ல முடியாது, ஒரு 100 படி கீழே இறங்கி வந்து நடிச்சிருக்காப்புல. அதாவது தன்னுடைய ரசிகனுக்காக எந்த அளவுக்கும் இறங்கி என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறத தர லோக்கலாக வந்து அஜித் வந்து இந்த அட்டகாசத்தில் பார்த்து, அமர்க்களத்தில் பார்த்து ரசிகர்கள் கொண்டாடிய ஒரு அஜித்தை திரையில் பார்க்க முடிஞ்சது. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் ஆரம்பித்து டீசர், ட்ரைலரு, சமீபத்தில் வந்த அந்த ஜிபியூ பாட்டு எல்லாமே வந்து ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. இந்த மாதிரியான படத்தில் கதையை தேட முடியாது, லாஜிக் எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரியான துப்பாக்கியெல்லாம் அந்த உலகத்தில் இருக்கா, இது மாதிரிலாம் வந்து கன் இருக்கா அப்படிலாம் நம்ம கேள்வி கேட்க முடியாது. இது என்ன இந்த ஒரு சீனுக்கு இந்த சீனுக்கு சம்மந்தம் இல்லை, அதெல்லாம் கேட்க முடியாது. இது அஜித் ரசிகர்களுக்காக, ஏகே ரசிகர்களுக்காக, தலை அப்படின்னு சொல்ல பிடிக்காது, அந்த ரசிகர்களுக்காக எடுத்த படம். ஆனால் அந்த படத்தில் தலைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னாலும் ஒரு 100 இடங்களில் தலை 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 தலைன்னு வசனத்தை எழுதி வச்சிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். இது வந்து அஜித்குமார் அவர்கள் வந்து விரும்பினாலும் விரும்பாட்டிலும் அவருடைய ரசிகர்கள் அவரை வந்து தலைன்னு தான் அழைப்பாங்க. நீ கடவுளே அஜித்து அப்படின்னு சொல்லாத அப்படின்னு சொன்னாலும் அவங்க திரையரங்கில் கடவுளே அஜித்து அப்படின்னு தான் அழைப்பாங்க. அவரே வந்து ஏதோ ஒரு இதில் சொன்னாங்க, ஒரு படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து சோர்வாகி கடவுளே அப்படின்னு அவர் வந்து அஜித்தே அப்படின்னு அஜித்தே சொல்லியிருக்காப்புல. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு ஃபன்னான மனுஷன். அந்த ஃபன்னான மனுஷன் சீரியஸாக பைக் ஓட்டுறாரு, சீரியஸாக கார் ஓட்டுறாரு, சீரியஸான படங்களை நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா இப்போ இந்த படத்தில் இது ஒரு 2K கிட்ஸும் 90s கிட்ஸுக்கும் இடைப்பட்ட ஒரு கிட்ஸ் இருப்பாங்க இல்லையா, ரெண்டுக்கும் நடுவில் தவிச்சிட்டு கூடிய எல்லாரையும் பூர்த்தி பண்ணுற மாதிரியான ஒரு படத்தை, ஒரு நிறைவான படத்தை, ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி லாஜிக்கை பார்க்காம கதையை பார்க்காம, இது ஒரு கோடை விடுமுறை, இந்த விடுமுறைக்கு வந்து கொடைக்கானலுக்கு டூர் போகிற மாதிரி, ஊட்டிக்கு டூர் போகிற மாதிரி, தேட்டருக்கு ஒரு 2 மணி நேரம் டூர் போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வர்றதுக்கு ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு ஆதிக். படத்தினுடைய அந்த ப்ரொமோஷன்லாம் பண்ணும்போது அஜித் அவர்களுடைய அமர்க்களம் அந்த அந்த ஒரு மாதிரியான ஒரு ஸ்டில்லு, ஒரு டிஷர்ட் போட்டிருப்பார், நெக் டிஷர்ட் போட்டு ஒரு ஷர்ட்டை வந்து ஓப்பனாக போட்டு ஒரு 2 செயின் இருக்க மாதிரி ஸ்டில்லு. அதை பார்க்கும்போதே வந்து அப்படியே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய பள்ளி பருவ காலத்தில் இருந்த ஞாபகங்களை வந்து அந்த அந்த புகைப்படத்தின் மூலமாக வெளிவந்துச்சு. அப்படி அந்த ஒரு ஸ்டில்லை வச்சு, அந்த ஒரு லுக்கை வச்சு ஒரு பெரிய படம் இப்போ பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு அஜித் வந்து இப்போ உடல் ரீதியாக தயாராகி வந்திருக்காரு. அதே மாதிரி பில்லா லுக்கு, மங்காத்தா லுக்கு, இப்படி பல லுக்குல வந்து இந்த படத்தில் சின்ன சின்ன ஒரு செகண்ட்ஸில் தான் வந்துட்டு போகுது. ஆனால் அதை வைத்தே படம் பண்ணியிருக்கலாமோ, அதை வைத்தே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு இருந்தது. இந்த படத்தில் வசனத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து அஜித்துடைய படங்களை பார்த்து சினிமாவுக்கு வந்த ஒருத்தர் அவரை இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சுன்னா அந்த வசனங்கள் எப்படி இருக்கும்? அஜித் ஒரு வசனம் பேசுவார், டெத்தே கண்ணு முன்னாடினாலும் நம்ம கெத்தாக இருக்கணும் அப்படிம்பாரு. அது வந்து பல படங்கள்ல இப்போ இந்த மாதிரியான வசனங்கள் வந்திருக்கு. ஆனால் நான் அடிக்கடி சொல்லுவேன், புறச்சூழலில் புகம் இருந்தாலும் அகச்சூழலை அழகாக வைத்துக் கொள்றோம் தான் வந்து வெல்ல முடியும் அப்படின்னு. அது மாதிரி அஜித்துடைய இந்த வசனம் என்பது டெத்தே கண்ணு முன்னாடி நம்ம கெத்தாக இருக்கணும்டா, சர்வசாதாரணமாக எதையும் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கூலான கேரக்டர் தான் ரியல் லைஃப்பில் அஜித். எவ்வளவு இங்கே பெரிய போராட்டம் நடக்கும், பிரச்சனை நடக்கும், எவ்வளவோ சிக்கல் நடக்கும், எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர் பாட்டில் கார் ஓட்டிகிட்டு இருப்பாப்ல. இங்கே உலகமே இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கோம், அவர் பாட்டில் பைக் ஓட்டிட்டு இருப்பாப்ல. திரும்பி பார்த்தா வேர்ல்டு டூர் கிளம்பிடுவாப்ல. ஒரு கூலான மனுஷன். அந்த கூலான மனுஷன் எப்படி தன் வாழ்க்கையை ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சர்வசாதாரணமாக இந்த படத்தில் அவர் ரொம்ப இயல்பாக, ரொம்ப மெனக்கடல் இல்லாமல் கூலாக நடிச்சிருக்காரு, கூலாக ஆடிருக்காரு, கூலாக சண்டை போட்டிருக்காரு. ஒரு கூலான படமாக இந்த படம் வந்திருக்கு. படத்தில் வந்து இது ரசிகர்களுக்கான படம் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு. அஜித் ரசிகர்கள் என்னென்னலாம் நினைப்பாங்க அப்படிங்கிறத இந்த படத்தின் மூலமாக ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அவர் வந்து அஜித் சொல்லிட்டாரு. நீங்கள் தலைன்னு கூப்பிடலன்னு சொல்லக்கூடாது, அவன் தலைன்னு தான் கூப்பிடுவான். நீங்கள் கடவுளே அஜித்துன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அவன் அப்படி தான் கூப்பிடுவான் அப்படின்னு பாட்டிலே வந்து தலைங்கிற வார்த்தை வரும், தலைங்கிற வசனம் வரும். அதெல்லாம் தாண்டி ரசிகர் மன்றத்தை கலைச்சாலும் கூட படத்தில் சொல்லுவான், அந்த வசனமாக இருக்கும், அவர் பீக்கில் இருக்கும்போதே அவருடைய இதெல்லாம் கலைச்சி விட்டாரு அப்படின்னு வரும். அப்படி கலைச்சி விட்டாலும் அவங்க விலகலை. ஏன்னா அவங்கெல்லாம் hard core fans, loyal army, அவங்களாம் அதை விட்டு விலகவே மாட்டாங்க. அவர் எத்தனை தோல்வியை கொடுத்தாலும், எத்தனை வருஷம் அவர் வராமல் இருந்தாலும் அவருக்காக வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி அஜித் ரசிகர்கள் என்ன மனநிலையில் இருப்பாங்க. அஜித் ரசிகர்கள் ஒரு எத்தனை படம் ஓடலை, இத்தனை படம் ஒரு திரையுறவில் ஒருத்தருக்கு ஓடாமல் இருந்திருந்தா, அந்த தோல்வி படம் கொடுத்துருந்தா அந்த நடிகர் காணாமல் இருப்பார். ஒரு 2000க்கு பிறகான காலகட்டத்தில் அஜித்துடைய படங்கள் வந்து டவுன் ஆச்சு. அப்புறம் வந்து ஒரு படம் வெற்றியாகும். நிறைய தொடர்ச்சியான படங்கள், ஆழ்வார் போன்ற படங்கள் தொடர்ச்சியாக தோல்வியை சந்திச்சது. ஆனால் தோல்வியை சந்தித்த போது ஆஞ்சநேயா, ஆழ்வார் அப்படின்னு நிறைய படங்கள், அப்புறம் ஜனா, இந்த மாதிரி படங்கள் அப்புறம் வந்து தோல்வியை சந்தித்த போதும் கூட ஒரு நாள் வருவார்ரா. அந்த ஆழ்வார் படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கும் அந்த அளவுக்கு பேசப்பட்டிருக்காது. ஆனால் அந்த படம் தோல்வி படம். அதே போல் அஜித் படத்துடைய டீசர், ட்ரெய்லர் எல்லாம் மில்லியனில் போகும். படம் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, நாங்கள் கொண்டாடுவோம்டா அப்படின்னு மனநில இருக்கக்கூடிய ரசிகர்களை வந்து குசிப்படுத்தக்கூடிய, மகிழ்விக்கக்கூடிய இந்த அஜித்தை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் வேணும், அவ்வளோதான். கதை நான் கூட பார்த்தேன், கதை உங்களுக்கு புரிஞ்சுதான்னு கேட்டேன். கதையை விடுங்க, அஜித் எப்படி இருக்காரு, பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, அதை பேசுங்க அப்படின்னு ஒரு ரசிகர் சொன்னார். அப்படி எல்லோரும் அந்த அஜித் ரசிகர்களுக்காக ஒரு முழுநீள படத்தை எடுத்திருக்காங்க. அஜித் அவர்களை தாண்டி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் இருக்கு. குறிப்பாக வந்து ரெடின் கிங்ஸ்லி தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காமெடினா மாறிட்டார். யோகி பாபு பார்த்தாலே சிரிப்பறக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக இன்னைக்கு மாறியிருக்காரு. அதே போல் பிரசன்னா அவர்கள், வில்லனாக வந்து அர்ஜுன் தாஸ், அப்புறம் வந்து சிம்ரன் ஒரு கேமியோ ரோலில் வராங்க. அப்புறம் த்ரிஷா, இன்னும் ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம் வந்து அஜித் கூட போட்டி போட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. எல்லாருக்குமான முக்கியத்துவம். ஒரு அஜித் இருக்காரு, அவருக்கான ரசிகர்களான படம், ஒரு பெரிய ஓப்பனிங்கான ஹீரோ, அப்போ அவருக்கு இணையான ஒரு ஸ்பேஸ் கொடுக்கக்கூடிய வில்லன் வேணும். ஆனால் இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு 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 கதாநாயகனாகவும் மல்டிபிள் கேரக்டர் பண்ணக்கூடிய அர்ஜுன் தாஸை அஜித்துக்கு இணையான ஒரு கதாபாத்திரத்தை பண்ண வச்சிருக்காங்க. அது அஜித்தும் சம்மதிச்சிருக்காரு, ரசிகர்களும் அதை கொண்டாடுறாங்க. அர்ஜுன் தாஸ் இந்த படத்தில் எல்லா படத்துலையும் ஒரு கரகர குரலில் ஒரு போதை மருந்து விற்கிறவன், ட்ரக் விற்கிறவன், மாஃபியா, இல்லை வந்து ஒரு ஒரு சைக்கோ அது மாதிரியே இருப்பார். ஆனால் இந்த படத்தில் வேறொரு கதாபாத்திரத்தை பண்ணியிருக்காரு, அது நிறைவாக வந்திருக்கு. இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு புது ட்ரெண்டு, பழைய பாடல்களை, அதாவது 90s பாடல்களை, 80s பாடல்களை வந்து காட்சிப்படுத்துறது சண்டை காட்சிகளில் இல்லை வேற ஒரு தளங்களில் வந்து காட்சிப்படுத்துறது வந்து இப்போ ஒரு மாறி இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து வாழைப்படம் முதற்கொண்டும் தூதுவளை இலையரசி அப்படிங்கிற பாட்டு வந்து பயங்கரமாக ஹிட் ஆச்சு. அப்புறம் இதை லோகேஷ் கனகராஜ் வந்து தொடங்கி வச்சார். இதில் நம்ம விக்ரம் படத்தில் ஒரு பழைய பாட்டை போட்டு அதை வந்து ஹிட் அடிக்க வச்சார். அப்புறம் இப்போ சமீபத்தில் லியோவில் கூட வந்து ஒரு பழைய பாட்டு வரும், அது அந்த இடத்த சரியாக பொருத்தப்பட்டிருக்கும். ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னோடியே சுப்பிரமணிய படத்தில் சசிகுமார் அதுக்கு முன்னாடியே வந்து சிறு பொன்மணி அசையும் அந்த பாட்டை வந்து சரியாக பொருத்திருப்பார். அந்த ஜெயிக்கும் அவங்களுக்குமான காட்சியில் அதுலேருந்து தான் அந்த பழைய பாட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணுற சீன்ஸ் வந்து வைக்கப்பட்டது. இந்த படத்தில் இந்த ஒத்த ரூபாயும் தாரேன் உளப்படுத்திட்டு பாருங்க பாட்டு, அது கிராமத்தில் ஒரு கரகாட்ட பாட்டு. அந்த கரகாட்ட பாட்டை கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமிய பாடலை அப்படியே தூக்கிட்டு போய் பிரான்ஸில் ஒரு கப்பல், அந்த கப்பல் மேலே வந்து பெரிய அழகிகள், அந்த அழகிகளை ஆட விட்டு அதில் ஒத்த ரூபாயும் தாரேன் உழப்பத்துட்டு தாரேன்னு பாட வைக்கிறதுலாம் வந்து உண்மையிலே ஆதிக் ரவிச்சந்திரனுடைய ஐகானிக் சம்பவம்னு சொல்லலாம். கதை, திரைக்கதை இதெல்லாம் தாண்டி ஆதிக் ரவிச்சந்திரனும் ஜிவி பிரகாஷும் சேர்ந்து அஜித்துக்கான ஒரு பெரிய படையலை போட்டிருக்காங்க. இது தளவாழ விருந்தா அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது, இது தலைக்கான ரசிகர்களின் விருந்து.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.